நேமத்துல என்ன, பரக்கத்துனா என்ன? கண்ணுக்கு தெரிகிற அருள் எல்லாம் நேமத்து, அருட்கொடை. கண்ணுக்கு தெரியாத அருள் எல்லாம் பரக்கத்து. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சதுதான் நமக்கு அல்லாஹ் வழங்கிய அழகு, உடலு, தோற்றம் எல்லாம். ந- கண்ணுக்கு தெரியாது என்ன? பரக்கத்து. ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு வாழ்க்கையில ஒரு இன்பம். இப்ப இவனுக்கு பரக்கத்து இருக்கா? பரக்கத்து நேமத்து மூணு லட்சம் கிடைக்குது, பரக்கத்து இல்ல, முசீபத் தான் இருக்கு. எண்பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. இவன் கோடீஸ்வரனா, இவன் லட்சாதிபதியா? ஒரு ஆள் இருக்கிறான், அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறான். ஃபீஸ் கட்டுறது ஃபீஸ் கட்டுறது போக, சோத்துக்கு செலவு போக, சேமிப்பு ஒரு ஐநூறு நாலாயிரத்து ரூபாய் செலவாயிருக்குது. கையில் இருக்கிறது சேமிப்பு. பரக்கத்து எவ்வளோ? ஐநூறு ரூபாய். நேமத்து ப- பார்க்க கம்மியா தெரியுது, ஆனா பரக்கத்து ஏன் ஜாஸ்தியா இருக்குது? இவன் உள்ளத்துல பெரிய செல்வந்தனா இருக்கிறான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைசல் கினாபி கசரத்தில் மால். நிறைய காசு இருக்கு, சொத்து இருக்கிற என்பது ஒருவன் பணக்காரன் என்பதற்கு அளவுகோல் அல்ல. இன்னமல் கினா கினன் நஃப்ஸ், போதும் என்ற உள்ளம் என்பதுதான் அவன் பெரிய பணக்காரன்.